கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு பழைய ஏற்பாட்டில் ஜெபித்தவர்கள். சங்கீதம் அறுபத்தைந்து ரெண்டு. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்ம ஆராதிக்கிற கர்த்தருக்கு நிறைய பேர் இருக்குது. அது ஒரு முக்கியமான பேர், ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்ம பண்ணுற எல்லா ஜெபத்தையும் நிச்சயமாக அவர் காதை கொடுத்து கேட்குறாரு. அவர் செவிகளை போய் எட்டுது. நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய ஜெபங்கள் அவருடைய சமூகத்தில் போய் எட்டி அதற்குரிய உத்தரவையும் அதற்குரிய பதிலையும் நிச்சயமாக நமக்கு கர்த்தர் கொடுக்குறாரு. பழைய ஏற்பாட்டில் நிறைய பரிசுத்தவான்கள் ஜெபிச்சாங்க. அதில் காயின் எப்படி ஜெபிச்சார் அப்படின்னா, அவரோட இரக்கத்திற்காக ஜெபிச்சார். ஆண்டவரே, நீங்கள் என் மேலே அந்த இது அடையாளம் போடுறீங்க, ஆனால் என்னை கண்டுபிடிக்க என்னை கொன்று போடக்கூடாது அப்படின்னு கர்த்தர்ட்ட இரக்கத்தை கேட்டு ஜெபிச்சார். ஆபிரகாம் வந்து பிள்ளைக்காக ஜெபிச்சார், இஸ்மவேலுக்காக ஜெபிச்சார், சோதோம் கொமோரா அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜெபிச்சார், அமலேக்குடைய வம்சங்கள் விருத்தியாடும்படி ஜெபிச்சார். எலியேசர் ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகும்போது நம்முடைய பிரயாணம் நேர்வழி நடத்துகிற எங்களுடைய எஜமானின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லத்தக்கதாக தம்முடைய பிரயாணம் நல்லபடி நடக்கிறதுக்காக என்ன பண்ணார், ஜெபிச்சார். ஈசாக்கு தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்தார். கர்த்தர் ஈசாக்கின் விடுதலுக்கு பதில் கொடுத்தாரு. ரெபேக்கா பிரசவ நேரத்தில் ஜெபிச்சாங்க, ஆண்டவரே எனக்கு நல்ல பிரசவத்தை தரணுன்ட்டு. அப்போ ரெபேக்காவுடைய ஜெபத்துக்கும் கர்த்தர் என்ன பண்ணார், செவி சாய்த்தார். யாக்கோபு தன்னுடைய பாதுகாப்புக்காக வெறும் கல்லை தலை வச்சு படுத்து அவங்க போகும்போது என்னோட பாதுகாப்புக்காக சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னை வழி நடத்துங்கப்பா, நான் திரும்பி வரும்போது ரெண்டு பரிவாரோடு வரணும்னு ஜெபிச்சுட்டு போனார். அவரோட பாதுகாப்புக்காக ஜெபிக்கும்போது கர்த்தரோட பாதுகாப்பையும் கொடுத்தாரு. அவர் கேட்ட ஆசீர்வாதத்தையும் போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஜெபிச்சு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் யாக்கோபு. மோசே பார்வோனுக்காக ஜெபிச்சார். பார்வோன் சொல்றாரு, மோசே நீ எனக்காக நீ விடுதலை பண்ணு. அப்போ பாருங்க, மோசே பார்வோன் ராஜாவுக்காக ஜெபிச்சாரு. தண்ணி ரத்தமாக மாறுச்சு. திரும்பி ரத்தமான தண்ணியை சாதா தண்ணியாக மாறினாரு. செங்கடல் பிளக்கத்துக்காக ஜெபிச்சாரு. ஜனத்தின் பாவ நிவர்த்திக்காக ஜெபம் பண்ணாரு. உடன்படிக்கைப்படி தங்கும்போது ஜெபிச்சாரு. தேவன்கிட்ட இருந்து உதவி கேட்டு ஜெபிச்சாரு. மிரியாம் குஷ்டரோகியா மாறும்போது மோசே ஜெபிச்சதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவோட குஷ்டரோகமே மாறுச்சு. கர்த்தருடைய மந்தைக்காக ஜெபிச்சாரு. கானானுக்குள்ள ஜனங்க பிரவேசிப்பதற்காக ஜெபிச்சாரு. ஜனத்தை அழிக்காததற்கு ஆண்டவர், இந்த ஜனங்கள் என் பேரை வேணா கிறுக்கி போடுங்க, இந்த ஜனத்தை நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, புறஜாதியார் கேள்விப்படுவாங்களே, அவங்களை கொண்டு வந்த தெய்வங்களை கொண்டு போய் சேர்க்கலையேன்னு பண்ணுவாங்களே அப்படின்னு ஜனங்களுக்காக என்ன பண்ணாரு, அவங்க அழிக்காதிருக்க கர்த்தர்ட்ட விடுதலை பண்ணாரு. ஆரோன் வந்து ஜனங்களை ஆசீர்வதிச்சு ஜெபிச்சாரு. இஸ்ரவேல் மக்கள் தங்களோட விடுதலைக்காக எகிப்துல பெருமூச்சு விட்டு ஜெபிச்சாங்க. ஆண்டவரே அவங்களோட பெருமூச்சை கர்த்தர் கேட்டு அவங்களோட விடுதலை பண்ணினாரு. தங்களோட பாவ நிவர்த்தியை கேட்டு ஜெபிச்சாங்க. கர்த்தர் அவங்களோட எல்லா பாவங்களையும் மன்னித்தாரு. ஜோஷுவா சூரியனை சந்திரனை நிறுத்தும்படியாக ஒரு மனுஷனுடைய சொல் கேட்டு சூரியனும் சந்திரனும் அப்படியே நின்னுச்சு. அப்போது ஜோஷுவாவுடைய ஜெபம் எப்படியாப்பட்ட ஜெபமாக இருக்குது பாருங்க. கிதியோன் ஜெபிச்சார். கிதியோன் பயந்தாங்கொழி, நான் கர்த்தர் சொன்னார் பராக்கிரமசாலியே அப்படின்னு சொன்னார். அவர் பரீட்சைக்கு அங்கே போய் ஜனங்களை யுத்தம் பண்ண போகும்போது அதுக்காக ஜெபிச்சுட்டு போனார். கர்த்தர் கிதியோனுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். மனோவா, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்யணும்னு தெரியல, எங்களுக்கு சொல்லுங்கப்பான்னும் போது அதிசயம் என்ற நாமம் விளங்கின கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரு. சிம்சோன் அவருக்கு தண்ணி இல்லாமல் தவண்டு விழும்போது தண்ணீருக்காக ஜெபிச்சார். கர்த்தர் அங்கே ஒரு நீர் ஊற்ற புறப்பட பண்ணினார். அங்கே ஒரு நதியை உண்டாக்கி கொடுத்தார். பெலிஸ்தர்களை எல்லாம் அழிச்சிடணும், நான் உயிரோடு இருந்த பார்க்கலாம், நான் சாகும்போது எல்லா பெலிஸ்தர்களையும் அழிக்கினாரு. கடைசி நிமிஷம் கூட சிம்சோனு ஜெபத்தை கேட்டு கர்த்தர் மொத்த பெலிஸ்தர்களையும் அழிக்க கர்த்தர் உதவி செய்தார். அண்ணா பிள்ளைக்காக ஜெபிச்சார். கர்த்தர் சாமுவேலை கொடுத்தாரு. சாமுவேல் இஸ்ரவேல் மக்களுக்காக ஜெபிச்சாரு. மழை பெய்யும்படி ஜெபிச்சாரு. சாமுவேலை ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தாரு. தாவீது ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், இஸ்ரவேலை இலக்கம் பார்த்துட்டாரு. அப்போ அவங்க தப்பு செ தப்பு நடக்கும்போது ஆண்டவரே இந்த ஆடுகள் என்ன பண்ணுச்சு, நான் தானப்பா தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய கைகளில், மனுஷோட கைகளில் விழக்கூடாது, நான் கர்த்தருடைய கைகளை விழுறேன்னு சொல்லி ஜெபிச்சாரு. கர்த்தர் தாவீது விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்தாரு. ஆலயம் கட்ட உதவினர்களுக்காக ஜெபித்தாரு. பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிச்சாரு. நீதிக்காக ஜெபம் பண்ணாரு. கர்த்தருடைய கிருபைக்காக ஜெபிச்சாரு. தாவீது பண்ண எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுத்தாரு. சாலமோன் ஞானத்தை கேட்டார். ஆண்டவரே இந்த ஜனங்களை நான் மேய்க்கிறதுக்கு எனக்கு நல்லா ஞானம் தாங்க பாட்டு கேட்ட ஞானத்தையும் கொடுத்தாரு. கேளாத ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் கொடுத்தாரு. தேவாலய பிரதிஷ்டை பண்ணும்படி சாலமோன் ஜெபிச்சாரு. கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரு. எலியா விதவையின் மகனுக்காக ஜெபிச்சாரு. வானத்திலிருந்து அக்கினி இறங்க ஜெபிச்சாரு. மழை பெய்யாதபடி ஜெபிச்சாரு. மழை பெய்யணும்னு ஜெபிச்சாரு. அப்போ எலியா நம்மளை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தாலும் அவர் பண்ண எல்லா ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டார். எலிசா வேலைக்காரோட கண்கள் சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகள் ரதங்கள் ஓடினாலும் அந்த கேயாசுர மனக்கண்கள் திறக்கப்படும்படி ஜெபிச்சாரு. சீரியா இராணுவத்துடைய கண் மயக்கம் உண்டாக ஜெபிச்சாரு. அவருடைய ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுத்தார். எசேக்கியா ராஜா அசிரியருக்கு தப்பவும் தன்னுடைய சுகத்திற்காகவும் ஜெபித்தாரு. கர்த்தர் எசேக்கியாவின் ஜெபத்தை கேட்டு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தாரு. யாபேஸ் ஆசீர்வாதத்துக்காக ஜெபித்தாரு. அபியா என்ற ராஜா தன்னுடைய வெற்றிக்காக ஜெபிச்சார். ஆசா நான் யுத்தத்துக்கு போகிற ஆண்டவர் அப்படின்னு ஜெபிக்கும்போது கர்த்தர் அந்த யுத்தத்தில் ஜெயம் கெடுக்கும்படி அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தாரு. யோசபாத் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி ஜெபிச்சாரு. கர்த்தர் அவரோடு கூட இருந்து அந்த ஆபத்திலிருந்து அவரை தப்புவித்து கிருபையாய் பாதுகாத்தார். ஆசாரியர்கள்லாம் ஆசீர்வாதத்துக்காக கர்த்தர்கிட்ட கேட்டாங்க. அவருடைய ஜெபத்துக்கு கர்த்தர் என்ன பண்ணார், பதில் கொடுத்தாரு. யூதர்கள் தன்னுடைய பிரயாணத்திற்காக ஜெபிச்சாங்க. எஸ்ரால பார்க்குறோம், அவருடைய பிரயாணங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தாரு. எஸ்ரா தன் ஜனங்களோட பாவங்களை நிவர்த்தி ஆக்கணும்னு அந்த பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிச்சாரு. கர்த்தர் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்தார். நெகேமியாவும் தன் ஜனங்களோட பாவங்களுக்காக தான் ஜெபிச்சாரு. கர்த்தர் நெகேமியாவின் ஜெபத்துக்கு என்ன பண்ணார், பதில் கொடுத்தார். லேவியர்கள்லாம் இக்கட்டிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு ஜெபித்தாங்க. அது நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து முப்பத்தி எட்டுல இருக்குது. கர்த்தர் அவங்க ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். எஸ்தர் ஜெபிச்சாங்க, தன் ஜனம் மரணத்திலிருந்து தப்பு விற்கும்படி யூத குலங்கள் அழியாத இருக்கணும் அப்படின்னா எஸ்தர் அன்னைக்கு உபவாசம் இருந்து அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் அவங்க பண்ண ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார். கர்த்தர் யோபோட சிறையிருப்பு என்ன பண்ணார், மாற்றி கொடுத்தார். ஏசாயா ஜெபம் தேவனை சனகெரிப் நிந்தித்த போது அதுக்காக ஜெபித்தார். அப்போ ஏசாயாவோட ஜெபத்துக்கும் கர்த்தர் என்ன பண்ணார், பதில் கொடுத்தாரு. தானியேல் மறைப்பொருளை வெளிப்படுத்துறதுக்காக ஜெபித்தார். எருசலேமுக்காக ஜெபித்தார். ஜெபம் தன்னை எத்தனை தடை வந்தாலும் எருசலேமுக்கு நேர வழக்கத்தின்படியே அவர் ஜெபிச்சு எல்லாத்தையும் ஜெயத்தை பெற்றுக்கொண்டார். தானியேலின் காரியம் ஜெயமானதுக்கு காரணமே அவருடைய ஜெபம், ஜெபம், ஜெபம் தான். யோனா மீன் வயிற்றிலிருந்தே ஜெபித்தார். ஆபகூக் எழுப்புதலுக்காக ஜெபித்தார். இப்படி அநேக பரிசுத்தவான்கள் பழைய ஏற்பாட்டில் ஜெபித்தாங்க. இன்றைக்கி நம்மளும் அநேக காரியங்கள் நம்மக்கிட்ட இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யணும். நம்முடைய வாழ்வுகள் வந்து அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் நிற்கிறதுக்கு என்ன காரணம்னா நம்முடைய ஜெபம்தான். இரவும் பகலும் நம்ம தேவனை நோக்கி பண்ணுற ஜெபத்துக்கு கர்த்தர் தானியேலின் காரியம் ஜெயமானது போல் நம்முடைய காரியத்தையும் ஜெயமாய் மாற்றி தருவார். அல்லேலூயா.